இந்த கண்ணுக்கு மேல 7-8 கலர்களையும் கிரீம்களையும் தடவி ஜிகுனாவை போட்டு தடவி வச்சு இந்த கண்ணுக்கு மேல இருக்க இடை, இந்த புருவத்துக்கும் இந்த கண்களுக்கும் நடுவுல இருக்க கேப்ல அவ்வளவு மேக்கப். க்ளோஸ் அப்ல அவ போட்டோ எடுத்து போட்டிருக்கிறா. பார்த்தா உண்மையாவே ஒரு பேயை பாக்குற மாதிரி தான் இருக்கு. நல்லா பாதுகாக்கணும், நம்ம பேய் பிசாசையெல்லாம் பார்க்கல, ஆனா இருந்தா இப்படித்தான் இருக்குமோங்கிற அளவுக்கு பயமா இருக்கு. இது என்ன மேக்கப்? அம்மா வந்து கல்யாண பிள்ளைக்கு இட்லி ஊட்டி விடுறதுக்காக வர்றாங்க. 3 மணி நேரமா மேக்கப் பண்றாங்களே, பிள்ளைக்கு பசிக்குமே இட்லி ஊட்டி விடுறதுக்காக வர்றாங்க. அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அம்மா நான் இங்கதான் உன் மகன் இருக்கேன்னு மகன் சொல்றா. அடுத்த நாள் வந்து கணவருக்கு காஃபி கொடுக்கறதுக்காக மனைவி போனா என்னோட வைஃபை வர சொல்லுங்கன்றாரு அவரு. ஏன்னா நேற்று காமிச்சது வேற பிள்ளை, அடையாளம் தெரியல முகம் கழுவுன பிறகு. நம்ம எல்லாரும் போன் வச்சிருக்கோம், ஆண்ட்ராய்டு போன். அதுல எல்லாரும் நம்ம வந்து லாக் போட்டு வச்சிருப்போம், ஸ்கிரீன் லாக் போடுவோம், ஃபிங்கர் பிரிண்ட் வைப்போம். சில சமயம் ஃபேஸ் ரெகக்னிஷன், முகத்தை வந்து அதுல காமிச்சு வச்சிருப்போம். முகத்தை காமிச்சாதான் அது ஓபன் ஆகும். மேக்கப்போட ஒரு பிள்ளை போனை ஓபன் பண்றதுக்கு இப்படி பாக்குறா, இது நீ இல்லைன்னு சொல்லுது போனு, போன் ஓபன் ஆக மாட்டேங்குது. அது பிறகு போய் முகத்தை எல்லாம் கழுவிட்டு வந்து போனை வைக்கும் போது போன் ஓபன் ஆகுது. போன் சொல்லுது நீ கிடையாது, இது வேற ஆளு அப்படின்னு. என்ன மாதிரி பாத்தீங்களா? இந்த மாதிரியான தன் ஆளை அடையாளம் தெரியாம மாத்தக்கூடிய மேக்கப் ஹராம். நீங்க அலங்காரம் செய்யுங்க. வீட்டுல உங்க கணவருக்கு கண்ணு குளிர்ச்சியா, உங்க தாய் தகப்பனுக்கு கண்ணு குளிர்ச்சியா நீங்க லட்சணமா வீட்டுல மட்டும் இருக்கலாம். படிக்கட்டை தாண்டும் போது எந்த அலங்காரமும் இருக்கக்கூடாது, அது எந்த போஸ்டிங்கும் போடக்கூடாது, எந்த இன்ஸ்டாலையும் ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாது, யாருக்கும் அது வெளியே காட்டுறதுக்கு அனுமதி இல்லை. அது போக அடையாளத்தையே மாத்தக்கூடிய இந்த மேக்கப் ஹராம். இறைவனோட படைப்பை நீங்க மாத்த நினைக்கிறீங்களா? இறைவன் ஒரு முகத்தை தந்தான், அழகான கண்ணை தந்தான், நல்ல மூக்கை கொடுத்தான், லட்சணமா ஒரு முக உருவமைப்பை உங்களுக்கு தந்திருக்கிறான். உலகம் முழுக்க இத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் ஒரு பெண் மாதிரி இன்னொரு பெண் கிடையாது, ஒரு மனிதர் மாதிரி இன்னொரு மனிதர் கிடையாது. அத்தனை வித்தியாசங்கள். ஒரு மனிதனுடைய கைரேகைக்கும் இன்னொருத்தரோட கைரேகைக்கும் 25 வித்தியாசம் இருக்குதான். இறைவன் எத்தனை பெரிய அற்புதத்துல இந்த படைப்பை படைச்சான், அதை நீங்க மாத்த நினைக்கிறீங்க. இல்லாத இமையை ஒட்ட நினைக்கிறீங்க, இல்லாத உதட்டமைப்பை மாத்த நினைக்கிறீங்க, இல்லாத நகத்தை பெருசா ஒட்டுறீங்க. ஒட்டுமுடி வைப்பது ஹராம், இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டக்கூடாதுன்னா இது அத்தனையும் ஹராம். ஆனா இன்னைக்கு இந்த மேக்கப்ங்கிற பேர்ல இது எல்லா கூத்தும் நடக்குது. உங்க வீட்டு பிள்ளைகளுடைய நிக்காக்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்டுகளை இனிமேல் கூப்பிடாதீர்கள். என்னங்க சேலை கட்ட தெரியாதா நம்ம பிள்ளைகளுக்கு? அம்மாக்களுக்கு சேலை கட்டி விட தெரியாதா? வீட்டுல அத்தை, சித்தி, மாமி எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு சேலை கட்டி விட தெரியாதா? அந்த சேலையை கட்டுறதுக்கு சாரி டிராப்பிங்க்கு 7500 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் காசு. அந்த சேலையை கொண்டு வந்து அதை மடிச்சு அதை அயன் பண்ணி முன்னாடி நாளே வச்சு அந்த சாரி டிராப்பிங்கிறதுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. என்னங்க எங்கங்க போயிடுச்சு உலகம்? இது எப்படி இஸ்லாமிய கலாச்சாரத்துக்குள்ள வர முடியும்? உங்களுக்கு சேலை கட்ட தெரியலன்னா நைட்டியோடு போய் நிக்காமல உட்காருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா சாரி டிராப்பிங்ன்ற பேர்ல யாரோ ஒருத்தைய கூட்டிட்டு வந்து அடுத்து சீர் ராப்பிங் ஒருத்தி வர்றா. சீர் தட்டெல்லாம் ஒரே மாதிரி 50 தட்டை வச்சு 50 தட்டுலையும் எல்லாத்தையும் பரப்பி அதுக்கு கொசுவல துணியை போட்டு நான் ராப்பிங் பண்றேன், எனக்கு 20,000 ரூபாய் எனக்கு புக் பண்ணுங்கன்னு ஒருத்தி வர்றா. சீர் தட்டே கொடுக்காதீங்க அப்படின்னு நாங்கெல்லாம் வெளியே பரிதவிப்புல பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லாதவன் என்ன செய்வான் அப்படின்னு. இல்ல சீர் ராப்பிங்னு ஒருத்தி வர்றா. இதெல்லாம் என்னது? அலங்காரத்தை வெளியில் காட்டுவது. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அலங்காரமா ஒரு ஸ்கிரீன் போட்டது கூட வேண்டான்னு தடுக்க சொன்னாங்களாம். இங்க ஒருத்தன் பசியில செத்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு இந்த அலங்காரம் பண்ற?
எனவே அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிறதுல இந்த பிரைடல் மேக்கப்ங்கிறதுலையும் பிள்ளைகள் வச்சிருக்க மேக்கப் கிட்டுலையும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கும். நம்மளுக்கு ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கு நமக்கு முன்னாடி. நான் கேட்கிற அடையாள அட்டையை நீ கொடுக்கலன்னா நீ நாட்டை விட்டு வெளியேறி அகதி முகாமுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதையெல்லாம் எதிர்த்து தான் சிஏஏ என்ஆர்சிங்கிற போராட்ட களங்கள்ல எல்லாம் நம்ம பங்கு பெற்றோம். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். நல்லா கவனிச்சா ஒரு பெரிய சூழ்ச்சி நமக்கு முன்னாடி இருக்கு. இறைவன் பாதுகாக்கணும். கண்ணுக்கு தெரியாம ஒரு அவ்வளவு சூழ்ச்சிகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரிஞ்சும் நாங்கெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். பல வழக்குகள், பல பிரச்சனைகள், பல விஷயங்கள். என்ன சொல்றாங்கன்னா, நீ ஃபர்தா போட்டுட்டு ஸ்கூலுக்குள்ள வராத சொல்றாங்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஃபர்தா போட்டுட்டு ஹிஜாப் போட்டுட்டு நீ காலேஜுக்குள்ள வராத சொல்றாங்களா இல்லையா? சைக்கிள் ஸ்டாண்டுல கலட்டி வச்சுட்டு உள்ள வாங்க, நீங்க போகும்போது போட்டுக்கிட்டு போங்க, உள்ள not allowed. பெரும்பாலான இடங்கள் 90% இதுதான் இங்க நடக்குது. எக்ஸாம் எழுத ஹிஜாபோட போக முடியாது, உள்ள விட்டு வச்சிருவாங்களாம், மூக்குத்திக்குள்ள விட்டு வச்சிருவாங்களாம். அப்புறம் எதுக்கு நீங்க எக்ஸாமுக்கு வந்து ஒரு மேற்பார்வையாளரை போடுறீங்க, என்ன கேமரா வச்சிருக்கீங்க, எதுக்கும் பதில் கிடையாது. ஹிஜாபோட எக்ஸாம் எழுத போக கூடாது. பல பிள்ளைகள் அப்படி ஒரு பரீட்சை எழுத தேவையில்லைன்னு வெளியே வந்த வரலாறுலாம் எங்களுக்கு தெரியும். அந்த வலி வேதனை. என்ன சூழ்ச்சிகளை செஞ்சாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற அத்தனை பெண்களும் ஹிஜாபோட தான் இருக்கும், ஃபர்தாவோட தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? எல்லாருமே ஃபர்தா ஹிஜாபோட தான் வந்திருக்கோம். சரி, இந்த சூழ்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கடைசியில நாங்க எவ்வளவு திட்டம் போட்டும் இந்த ஃபர்தா ஹிஜாப்ல இருந்து இந்த இஸ்லாமிய சமூகத்தின் பெண்களை மாத்த முடியல. சரி, நாங்க அப்ப வேற ஒண்ணு பண்றோம், பிளான் பண்றோம். சூழ்ச்சியாளர்கள் மிக வேகமாக மிக வலிமையாக வேலை செய்கிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீங்க போட்டிருக்க ஃபர்தாவையே நான் அழகா மாத்தி காட்டுறேன், நீங்க போட்டிருக்க ஹிஜாபையே நான் அழகா மாத்தி காட்டுறேன், நீங்க உள்ள போட்டிருக்க சுடிதாரை விட சேலையை விட நீங்க வெளியே போடுற ஃபர்தாவை நான் அழகா மாத்தி காட்டுறேன். டிசைனர் ஃபர்தா, டிசைனர் ஹிஜாப். இங்க இருந்து பார்க்கும்போது அல்லாஹ் அஞ்சியவளாக நான் பேசுறேன், இங்க இருந்து பார்க்கும்போது எவ்வளவு ஜிகு ஜிகு மினுக்குது லைட் வெளிச்சத்துல. அந்த கண்ணாடி எல்லாம் என்ன? எதுக்கு அந்த கண்ணாடி? ஃபர்தாவில எதுக்கு கண்ணாடி? டிசைனர் கல்லுகள், எம்ப்ராய்டரிகள். எல்லாரும் செக் பண்ணுங்களேன் உங்க ஃபர்தாவை. அல்லாவுக்காக நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்களோட ஃபர்தாவுல கண்ணாடி இருக்குதா, எம்ப்ராய்டரி இருக்குதா, டிசைனர் இருக்குதா, கல்லு ஒட்டி இருக்காங்களா, ஏதாவது மினுக்குதா? உங்க ஹிஜாப்ல நீங்க தலையை சுத்தி போட்டிருக்க துணியில கல்லு இருக்குதா, அது மினுக்குதா? இங்க இருந்து பார்க்கும்போது மினுக்குது. இது என்னது? வீட்டை விட்டு வெளியே வரும்போது யார் கண்ணுக்கும் நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்னை நான் மறைத்துக் கொள்ள விரும்புகிறேன், வேற கண்ணுக்கு நான் அழகா தெரியக்கூடாதுன்னு நான் வைராக்கியமா வச்சிருக்கேன். எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பெண்ணியம் அதுதான் அப்படின்னு நம்ம நினைக்கிற Dress எப்படி அழகா இருக்க முடியும்? அது எப்படி கல்லு ஒட்ட முடியும்? அது எப்படி மினுக்க முடியும்? நமக்கே தெரியாம இந்த பிசினஸ் டிராப்புக்குள்ள நம்ம பல பேர் உள்ள விழுந்துட்டோம். இன்னைக்கு கடையில போய் பிளைன் ஃபர்தா கொடுங்கன்னு கேட்டா பிச்சைக்காரியை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. எனக்கு பிளைன் ஃபர்தாவா? பிளைன் ஃபர்தாவா வாங்க போறீங்க? அது இல்லையே நம்ம கடையில.
எல்லா இடத்துலையும் டிசைனர் பர்தாக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல, பேஸ்புக்ல பேசுற ஆட்கள்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பாக பெண்கள் யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, பேஸ்புக்ல பேசுறாங்கன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், சிக்கிடக்கூடாது. கொரோனா காலத்துக்கு பிறகு இந்த சூழ்ச்சியோட வேலை ரொம்ப அதிகமாயிருச்சு. உள்ள வரும்போது எப்படி வர்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்ட்டு தான் வர்றாங்க. வந்த பிறகு ரொம்ப அழகா பேணுதலா பேசிக்கிறாங்க, டபுள் ஆக்ட்ல நடிக்கிறாங்க. ஒரு பெண் ஏதோ செய்யற மாதிரியோ இல்ல இல்ல அது இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டபுள் ஆக்ட்ல நடிக்கிறாங்க. அவங்களே வேற ஹிஜாப் போட்டுட்டு கண்ணாடி போட்டுட்டு வந்து நடிக்கிறாங்க. பார்த்தா ஒரு 7 லட்சம் 8 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுறாங்க. வந்த பிறகு முழு அலங்காரத்தோட ஃபுல் மேக்கப் பண்ணி ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸுகளை போட்டுக்கொண்டு இந்த பார்ட்டி வியர் புர்காவை இந்த கடையில வாங்குங்கன்னு, பார்ட்டி வியர் புர்கான்னு ஒண்ணு இஸ்லாத்துல எப்படி அனுமதிக்க முடியும்? அதுக்கு விளம்பரப்படுத்திக்கிட்டு காசு சம்பாதிப்பதற்கான தளமாக மாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள். மிக கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். நான் நேரடியா போய் நரகத்தை பார்க்கும்போது அங்க யாருடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது? பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. பட்டியல் போட்டு செஞ்சாங்க, சொன்னாங்க இதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப கவனமா இருங்க. இந்த கையில எல்லார் கையிலும் போன் வச்சிருக்கோம் பாத்தீங்களா? நான்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது கண்ணீரோட சொல்றாங்க, உங்களை வந்து பார்க்கணும்னு நாங்க நினைச்சோம், உங்கள்ட்ட பேசணும்னு நாங்க நினைச்சோம், உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல பெரிய சந்தோஷம்னு கண்ணீரோட சொல்லும்போது நம்ம தொடர்ந்து பேசக்கூடிய செய்திகள் உங்க செவிகளை சென்றடைகிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கையில இருக்க கருவியை நீங்க ஹலாலா பயன்படுத்துறீங்களா, ஹராமா பயன்படுத்துறீங்களா? போன் இல்லாம இனிமே பிள்ளைகளை வளர்த்த முடியாது. எல்லா ஆன்லைன் கிளாஸும் நடக்குது, QR code அனுப்பி இந்த பாடத்தை படிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸ்கூலே வந்து போன் வாங்கி கொடுக்க சொல்லுது, காலேஜ் போன் வாங்கி கொடுக்க சொல்லிருச்சு. இனி போன் இல்லாம நம்ம பிள்ளைகளை வளர்க்க முடியாது. அந்த போனை ஹலாலா பயன்படுத்துறீங்களா? இப்ப உட்கார்ந்துருக்க அந்த இடத்துல எத்தனை பிள்ளைகள் கேம் விளையாண்டு கொண்டிருக்காங்க தெரியுமா? எத்தனை பிள்ளைகளை போனை கொடுத்து அமைதியா எதையாவது பாருன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த உரையை கேட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? இங்க இருந்து பாக்குறேனே நான், ஒவ்வொரு இடத்துலையும் பாக்குறோமே. மிக கவனமாக இருங்க. பிள்ளைகள் என்ன போன்ல பாக்குறாங்கன்றது கண்காணிக்க முடிஞ்சா போனை கொடுங்க, கண்காணிக்க முடியலைங்க அப்படின்னா கொடுக்காதீங்க. அது என்ன அடம் பிடிச்சாலும் சரி, சாப்பிட மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணாலும் சரி, பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொன்னாலும் சரி, போனை கொடுக்காதீங்க. இப்லீஸ், தஜ்ஜால் மிக சாமர்த்தியமாக அந்த போன் வழியாகத்தான் வேலை செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் நாங்க பாக்குறோம். தஜ்ஜாலுடைய கருவியாகவும் அதான் வரும் போல. தஜ்ஜாலுக்கு ஒத்த கண்ணு எங்கேயோ படிச்ச மாதிரி ஞாபகம். நல்லா பாருங்க, உங்க போனை பாருங்க, போனுக்கு ஒத்த கண்ணு இருக்கும், ஃப்ரண்ட் கேமரா. இப்ப எல்லாம் நினைச்சாலே அந்த போன்ல வருது. முதல்ல பேக் அப்படின்னு சர்ச் பண்ணாதான் 1000 பேக் வரும். ஆனா இப்ப நினைச்சாலே வருது. எப்படி வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குதுன்னு விளங்க மாட்டேங்குது. அப்படி ஆகும்னு மறுமையினுடைய அடையாளத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் கண்ணு முன்னாடி பாக்குறோம். எனவே முதல் உறுதிமொழி இந்த கூட்டத்துல வந்தோம், இந்த வருஷம் நம்ம எல்லாம் சந்திச்சுக்கிட்டோம், கேட்டோம், போனோங்கிறது இல்லாம முதல் உறுதிமொழி, நாங்கள் இனிமே டிசைனர் பர்தா போட மாட்டோம். ஜிமிக்கி ஜமிக்கி ஒட்டி டிசைன் டிசைனா இருக்கிற அது இடுப்புல வந்து பெல்ட் வச்சு கட்டுறது, எலாஸ்டிக் ஃப்ரில் வச்ச பர்தாவை போட மாட்டோம். ஒரு லூஸான பர்தாவை போடுவோம்.
பிளைன் ஹிஜாபும் அப்படிதான் பிளைன். இங்க இருக்கக்கூடிய ஆண்களை எல்லாம் எங்களுடைய தகப்பன்மார்களாகவும் அண்ணன்களாகவும் தம்பிமார்களாகவும் எங்களுடைய தாத்தாமார்களாகவும் நினைச்சு நான் கேட்கிறேன். ஏதோ ஒரு உறவாகத்தான் நீங்க இருக்கணும். இதுக்குள்ள உங்கள் வீட்டு பிள்ளைகளை கண்காணிப்பு செய்யுங்கள். என்ன புக் பண்றாங்க, என்ன வாங்குறாங்க, என்ன ட்ரெஸ் போடுறாங்க, அதுல ஜிமிக்கி இருக்கா, ஜமிக்கி இருக்கா, கல்லு ஒட்டி இருக்கா, ஈர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இருக்கா, ட்ரெஸ் லூசா இருக்கா, கவனிங்க. உங்க பிள்ளை தானே, உங்க மனைவி தானே, கவனிங்க. இந்த மேக்கப் பிரேக்கப் பரப்புரையில எங்களுக்கு சண்டை போடுறதுக்கு வந்த ஆட்கள்லாம் ஆண்கள் தெரியுமா? போன்ல வந்து மிரட்டுறாங்க, எங்க ஊருக்கு நீங்க எப்படி வந்துட்டு போறீங்கன்னு பாப்போம், எப்படி நீங்க வந்துட்டு உயிரோட போறீங்கன்னு நாங்க பாக்குறோம், பெரிய பிரச்சனை பண்ணுவோம், பயங்கரமான பிரச்சனை, கமிஷனர் ஆபீஸ்க்கு போவோம்னு பயங்கர மிரட்டல்கள் பல ஊர்ல, காரைக்கால்ல, கும்பகோணத்துல பயங்கரமான மிரட்டல்கள். ஷஹாதா சொல்லும் போது காபத்துல்லா முன்னாடி நின்று ஷஹாதா சொல்லும் போது உயிரையும் அல்லாஹ்வினுடைய மேடையில ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து ஷஹீதுக்கு ஆசைப்பட்டு களத்துக்குள்ள வர்றோம். இவங்க மிரட்டல் ஏமாத்துறோம். மிரட்டியவர்கள் ஆண்கள், மேக்கப் ஆர்டிஸ்டுகள் பெண்கள். அவங்க வீட்டுல இருந்த கணவர், அப்பா, தாய் மாமா இவங்களெல்லாம் தான் சண்டைக்கு வர்றாங்க. என்னன்னு, நாங்க அப்படிதான் மேக்கப் போடுவோம், நாங்க அப்படிதான் போட்டோ போடுவோம், நீங்க யார் கேட்கறது? எங்களுக்காச்சும் அல்லாவுக்காச்சும், குறுக்குல நீங்க யாரு? உங்களை திருத்தணுங்கிறது எங்களுக்கு வேலை இல்லைங்க. லட்சக்கணக்கான இஸ்லாமிய பிள்ளைகளோட அலங்காரத்தோடு கூடிய படத்தை வெளியே போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் முஃமினுக்கும் இறைவன் கட்டளை இட்டிருக்கிறான். இறைவனோட கட்டளைக்காக தான் வேலை செய்யணுமே தவிர உங்களுக்காக நாங்க வந்து வேலை செய்யல.